Let the world hear his word.
இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழக் கடவோம். சங்கீதம் நூற்று பதினெட்டு இருபத்தி நான்காவது வசனம். திங்கள் கிழமை என்றாலே பொதுவாக யாருக்கும் பிடிக்காது. வார இறுதி விடுமுறைக்கு பின்பு மீண்டும் வேலை தொடங்கும் நாள் திங்கள் கிழமை என்பதால் உளவியல் ரீதியாக அந்த நாள் பலருக்கும் பிடிப்பதில்லை. அலுவலகத்தில் வேலை செய்கிறவர்கள், மாணவர்கள் அனைவருமே திங்கட்கிழமையை வெறுக்கின்றனர். ஏன் திங்கட்கிழமை வருகிறது என்று அநேகர் புலம்புவதுண்டு. மாரடைப்பு நோயினால் இறக்கிறவர்களில் திங்கட்கிழமை இறப்பவர்கள்தான் அதிகம் என்று ஒரு ஆய்வு முடிவு சொல்லுகிறது. மானிடோபா பல்கலைக்கழகத்தின் ஆராய்ச்சியாளர்கள் தான் இந்த முடிவை அமெரிக்கன் மெடிக்கல் அசோசியேஷனுக்கு சொந்தமான ஒரு பத்திரிகையில் வெளியிட்டிருக்கிறார்கள். இதை போலவே மனிதர்களுடைய இருதயம் வெள்ளிக்கிழமையை நன்கு அறிந்து வைத்திருக்கிறது. ஏனெனில் thank God it's Friday என்று நம் மனம் சொல்வதால் உடலும் உற்சாகமாய் இருக்கிறது, நன்றாக இயங்குகிறது. மற்ற நாட்களை ஒப்பிடும்போது வெள்ளிக்கிழமைகளில் மிக குறைவான மாரடைப்பு சாவுகள் தான் ஏற்படுகின்றன என்று அந்த ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளனர். ஒரு ஆராய்ச்சி குழு நான்காயிரம் பேரை பல வருடங்களாக கண்காணித்து வந்தது. அதில் முப்பத்தி எட்டு பேர் திங்கட்கிழமை மாரடைப்பால் மரித்தனர். ஆனால் பதினைந்து பேர் மட்டுமே வெள்ளிக்கிழமை மாரடைப்பால் மரித்தார்கள். அந்த நான்காயிரம் பேரில் சராசரியாக எட்டு புள்ளி ரெண்டு மரணங்கள் வாரத்தின் மற்ற ஆறு நாட்களிலும் ஏற்பட்டது. ஆனால் அதை போல மூன்று மடங்கு மாரடைப்பு சாவுகள் திங்கட்கிழமைகளில் ஏற்பட்டன. வேலைக்கு திரும்ப வேண்டுமே என்ற மன அழுத்தமே மாரடைப்புக்கு காரணமாக அமைந்தது என ஆராய்ச்சியாளர்களில் ஒருவரான டாக்டர் சைமன் ராப்கின் கூறினார். திங்கட்கிழமை விடுப்பு எடுத்து வீட்டில் இருந்தவர்களையும் மாரடைப்பு நோய் விட்டு வைக்கவில்லை. ஆம் பிரியமானவர்களே, உளவியல் நிபுணர்களின் ஆராய்ச்சி முடிவுகள் சரியானதாக இருந்தாலும் தேவ பிள்ளைகளாகிய நமக்கு எல்லா நாட்களும் சந்தோஷமான நாட்களாகத்தான் இருக்க வேண்டும். வேலை பளு நிறைந்த திங்கட்கிழமையோ அல்லது விடுமுறை நாட்களான சனி ஞாயிறோ எல்லா நாட்களிலும் நம் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். வேலைகளை துரிதமாகவும் உற்சாகமாகவும் செய்து முடிக்க அவர் பலனை தருகிறவர். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று பவுலை போல நாமும் விசுவாசமாக அறிக்கையிட்டால் திங்கள் கிழமையும் நமக்கு சந்தோஷமான நாளாகத்தான் அமையும். சங்கீதக்காரன் சொல்வதை போல இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், ஆகவே நாம் இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோம் என்று நாமும் சொல்லலாமே. இந்த நாளில் நாம் செய்து முடிக்க வேண்டிய வேலைகளுக்கு தேவனே நமக்கு பலன் தரப்போகிறார். ஆகவே சந்தோஷமாக உங்கள் வேலை நாளை துவக்குங்கள்.
God bless you. Have a good day.